கவி, என்னம்மா பண்ணி வச்சிருக்க? என்னது? நான் கொஞ்ச நேரம் வெளியில போயிட்டு வர்றதுக்குள்ள ஏன்டா அப்படி பண்ணி வச்சிருக்க? ஆஹாவா? ஏன்டா சோபா இங்கே தானே இருந்துச்சு, அங்கேயே இழுத்துட்டு போனேன். ஐயோ, எதுக்கு அங்கே கொண்டு போனேன்? இழுத்துட்டு வா. எங்கே இருந்துச்சு? கொண்டு வா, கொண்டு வா, அடிப்பேன். எனக்கு எக்ஸ்ட்ரா நீ வேலை வச்சுட்டே இருக்க. என்ன எத்தி விடுற? ஏய், கீழே போட்டுறாத. இங்கே பாரு, இங்கே பாரு. போ, சைக்கிள் எடுத்து ஓரமாக வச்சுட்டு சோபாவை இருந்த இடத்துல வைடா. எவ்வளோ வேலை இருக்குது தெரியுமா எனக்கு? நீ எக்ஸ்ட்ரா வேலை வச்சுக்கிட்டே இருக்க எப்போ பார்த்தாலும். எடுத்தா எடுத்த இடத்துல வச்சிருந்தேன். இங்கே பார். என்ன காலையிலே க்ளீன் பண்ணுறியா? ம். முகர கட்டை. இதுக்கு பேர் என்ன? க்ளீன் பண்ணுறதா? ஏன் அப்படி பண்ணுற? அம்மாடி, அடிய பாரு. சரி, இங்கே பாரு, ஒரு நிமிஷம் நில்லு, ஒரு நிமிஷம் நில்லு. ஆத்தோ, இங்கே பாரு, நின்று கேளு நான் சொல்கிறத. அம்மா, அடிக்காத கவி, கம்பு எடுத்துருவேன். இங்கே இரு, நில்லு நில்லு. கம்பு எடுத்து அடிப்பேன்னு சொல்கிறல்ல, பயம் இருக்கா? ஏன்டா அப்படி பண்ண? டீ பார்த்துட்டு கம்முனு உட்கார மாட்டியா? உட்கார மாட்டியா? உட்கார மாட்டியா? வலிக்க போகுது. ஏன் அப்படி பண்ற? மூஞ்சி கட்டை. சைக்கிள் எடுத்து வாரான் போடு, மச்சில் தூக்கி போடுறேன் நான் பார்த்துக்கிட்டே இரு. ஏன் தொட்டு கும்பிடு? அது படிக்கிறது, தொட்டு கும்பிடு, தொட்டு கும்பிடுறா. உனக்கு சேட்டை அதிகமாயிட்டே இருக்கு.
பார்த்துக்கிட்டே இரு. இன்னைக்கு சுதந்திர தினம். நல்லா கொண்டாடி இருக்கா வீட்டுக்குள்ள. ஆ ஆஹா ஓஹோன்னு மூஞ்ச பாரு. அம்மா கொஞ்சம் சொல்லாத, அடிப்பேன். யானையா முடி போடாங்கிட்டு. ஐயோ, தலானி உரையெல்லாம் கலட்டி போட்டிருக்கு பாரு. சைக்கிள் ஏன் இப்படி உடச்சி போட்டிருக்க? ஏண்டா, நான் அடுப்பு வேலை பார்க்குறதா, வீட்டு வேலை பார்க்குறதா, உனைய பார்க்குறதா, இல்லை நீ வைக்கிற அந்த எக்ஸ்ட்ரா திங்ஸ் எல்லாம் நான் என்ன பண்ணுறது? மடி விழுந்துடாத, மூஞ்சி கட்டை. என்ன நிற்கிற? எடுத்துகிட்டு போய் பெட்டில் போடு போடு. முழிச்சுக்கிட்டு நிற்கிறத பாரு, சுத்தம். ம். என்ன மாமாட்ட சொல்லுவியா? மாமாக்கு என்ன கொம்பா இருக்கு? ஆ, எத்தனை கொம்பு? 2 கொம்பா? எனக்கு 10 கொம்பு இருக்கு, அப்படியே ஊட்டிடுவேன். உனக்கு 4 கொம்பா? 4 கொம்பு தானே, நான் 10 வச்சிருக்கேன். 10 வச்சிருக்கியா? நான் தாண்டா பெரிய கொம்பு வச்சிருக்கேன், குத்திடுவேன்டா. தாடி விசில முழுங்கிட்டியோ? விசில தெரியாமல் முழுங்கிட்டியோ? அதான் அப்பப்போ விசில் அடிக்குது. கவி, வீடு கழுவ போகிறேன், க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கேன். பால் சேட்டை பண்ணாமல் இருந்துட்டேன்னா அடி விழுகாது. துடி எவ்வளோ சேட்டை இருக்குது, இது எப்படி தான் சமாளிக்கிறாங்க? யார் அது? யாரு? அம்மாடி, குட்டி பிசாசு, குட்டி பிசாசு. இங்க ஒரு டோய். நீ அங்கிட்டு இழு, நான் அங்கிட்டு இழுக்கிறேன். யார் ஜெயிக்கிறதுன்னு பாப்போமா? நீ தான் ஜெயிப்பியா? அப்போ தலானி பக்கம் போய்க்க. உன்னைய தலானி இருக்கிற பக்கம் போய்க்க, அப்போ தான் விழுந்தேன்னா அடிபடாது. 1 2 3. ஹ ஹ ஹா. எந்திரி எந்திரி. அதுக்கு தான் நான் அங்கிட்டு விட்டேன்.